அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Supernus Pharmaceuticals Inc, ticker SUPN. March 28, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Supernus Pharmaceuticals துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நியூரோ ஒப்பீட்டில் 67 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் மொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 8. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.5 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான 8.5 புள்ளிகளுக்கு எதிராக Supernus Pharmaceuticals Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Supernus Pharmaceuticals மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Supernus Pharmaceuticals -1% மாற்றத்தை காட்டியது. 10.6% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Supernus Pharmaceuticals $1.81 பில்லியன் ஆகும். $78 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Supernus Pharmaceuticals 2.323% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $1.03 பில்லியன் ஆகும். $31 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Supernus Pharmaceuticals 3.356% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றை காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Supernus Pharmaceuticals சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 2.323%, புத்தக மதிப்பு 3.356%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 44% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 0.031 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 3% ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் 24.5 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 0, இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $74 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $109 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 48% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 2.7 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 4.8 மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 44% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் பங்கு விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $660 மில்லியன். வரும் 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $980 மில்லியனாக இருக்கும். இது தற்போதுள்ளதை விட 48% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 11.2%, துணைப்பிரிவில் சராசரியாக 14.5% கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 25.7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 3.948% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 70% அதிகம்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Supernus Pharmaceuticals பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 2685 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 4564 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 41.2%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 109.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி கழித்தல் 138.7 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் $248 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் விற்பனையின் பங்கு $982 ஆயிரம். துணைப்பிரிவில் 957 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 9.5% இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 5.8% இருந்தது. இது ஒரு குறுகிய சுருக்க ஆபத்து காட்டி. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 45% அளவை காட்டுகிறது. Supernus Pharmaceuticals Inc. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு 53% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் மதிப்பை விட அதிகமாக இருக்கும். Supernus Pharmaceuticals Inc. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $32.43 ஆகும். நிறுவனத்தின் பங்குக்கான ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $38.81 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக 20% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வு அடிப்படையில் Supernus Pharmaceuticals. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $32.42 என்ற விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 35.68 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 29 முதல் 16 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 27, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் TSHA ஒரு சமநிலை விற்பனை வரிசையாக இருக்கும். பேலன்சிங் ஆர்டரின் வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.